கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? சோம்பேறித்தனம் வாழ்க்கையில இருந்தாலே நமக்கு சாப்பாடு கூட கிடைக்காதாம். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். நீதிமொழிகள் இருபது நாலு. சோம்பேறி குளிருகிறதென்று உளமாட்டான், அறுப்பிலே பிச்சை கேட்டாலும் அவனுக்கு ஒன்றும் கிடைக்காது. பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? குளிருது அப்படின்ட்டு குளிர்காலத்துல சோம்பேறி வெளியே வரமாட்டானா, தூங்கிக்கிட்டே இருப்பானா. அறுப்பு காலம் வரும்போது அவனுக்கு பசிக்குதுன்னு அவன் பிச்சை எடுத்தா கூட யாருமே அவனுக்கு கொடுக்க மாட்டாங்களாம், அவனுடைய சோம்பேறித்தனத்தினால. ஒரு குட்டி கோழி ஒன்று இருந்தது. ஒரு நாள் மனிதர்கள் பேசும்போது அது காதுல பட்ட வார்த்தைகளை அது யோசிச்சுட்டே இருந்தது. கொடிய பஞ்சகாலம் வரப்போது, அதனால நம்ம தானியங்கள் சேர்த்து வைக்கணும்னு பேசிக்கிட்டாங்களாம். இந்த கோழி போய் தன்னோட இருந்த மற்ற விலங்குகள் கிட்டேயும் மற்ற கோழிகள் கிட்டேயும் இந்த மாதிரி மனிதர்கள் பேசிக்கிறாங்க, அதனால நம்மளும் கொஞ்சம் தானியங்களை விதைச்சி நம்ம தேவையான உணவை சேர்த்து வைக்கலான்னு சொல்லிச்சாம். எல்லாருமே அதை ரொம்ப கேலி பண்ணாங்களாம். அவங்க சொன்னாங்களாம், முட்டாளே, நீ வேணா என்னன்னாலும் பண்ணிக்கோ, நாங்கள் சந்தோஷமாக இருக்க போகிறோம் அப்படின்னு. பரவாயில்லன்னு இந்த கோழி ஒரு சின்ன இடத்த தேர்ந்தெடுத்து அதில் சில தானியங்களை விதைச்சி அது உழுது கொஞ்சம் தானியத்தை தனக்காக சேர்த்து வச்சுச்சான். பஞ்சகாலம் வரும்போது இந்த கோழிக்கு மட்டும் தொடர்ந்து உணவு இருந்துச்சான், அதுக்கு பசி அப்படின்றது இல்லவே இல்லையா. மற்றவங்க எல்லாம் போய் அதுக்கிட்ட கொஞ்சோண்டு குடுன்னு கேட்கும்போது முடியாது அப்படின்னு சொல்லி அனுப்பிடுச்சான். சோம்பேறித்தனமாக இருந்தால் பசிக்கும் போது சாப்பாடு கூட கிடைக்காது. அடுத்த கதையில் சந்திப்போம்.